அனந்தாய நமஸ்துப்யம் சஹஸ்ர சிரசே நமக. நமோஸ்து பத்மநாபாய நாகானாம் பதையே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அனந்த பத்மநாப விரதம். அனந்தன் என்றால் பகவான் மகாவிஷ்ணுவை குறிக்கும். அவருடைய ஆதிசேஷ படுக்கைக்கு அனந்த சயனம் என்று பேரு. 3 மகா மந்திரங்கள் உண்டு. அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக. இதுல இடையில் உள்ள மந்திரம் அனந்தாய நமக. ஒவ்வொரு நாளும் ஆச்சமணியம் செய்யற போது இந்த 3 மந்திரங்களையும் சொல்றது வழக்கம். அந்த அனந்தனுக்கு உரிய பிரத்யேக விரதம் தான் இது. இது ஆவணி மாதம் சுக்லபக்ஷ சதுர்தசியில பெருமாளாகிய அனந்த பத்மநாப சுவாமியை கருதி அனுஷ்டிக்கக்கூடிய விரதம். இதை அனுஷ்டிப்பவர்களுக்கு செல்வம் பெருகும். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் கடும் துயரத்தில் இருந்தபோது சாக்ஷாத் கிருஷ்ண பகவானே அவர்களுக்கு இந்த அனந்த பத்மநாப விரதத்தின் சிறப்பை சொன்னார். அவர்கள் துயர் தீர்ந்து இழந்த அனைத்தையும் பெற்றார்கள் அப்படின்றது புராணம். அதனால இந்த நன்னாள்ல விரதம் இருப்போரும் விரதம் இல்லாதோரும் இந்த அனந்த பத்மநாப விரத மகிமையை கேட்க எல்லா செல்வங்களையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். இழந்த செல்வங்களையும் சக்திகளையும் மீண்டும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இந்த புராணத்தை கேட்கிற போதே உங்களுக்கு அதனுடைய மகிமை புரிய வரும். இந்த தினத்துல நாம மங்களத்தை தரவல்ல அனந்த பத்மநாப மங்கள ஸ்தோத்திரமும் பார்க்கலாம். சகல பாபங்களையும் போக்கி நன்மைகள் அனைத்தையும் தரக்கூடிய இந்த விரதம் தம்பதிகள் இணைந்து செய்யக்கூடிய பூஜை. இந்த பூஜை எங்கள் குடும்பத்திலும் வழக்கம் உண்டு. இந்த தினத்துல அனந்த பத்மநாப சுவாமி பெருமாள் படத்தை வைத்து யமுனா பூஜை செய்து முறைப்படி பூஜை பாராயணம் முதலியன செய்வது வழக்கம். பாயசம், தேங்காய் தோசை, போலி, சித்ரான்னம் போன்றவை நைவேத்தியம் செய்து 14 முடி போட்ட சிகப்பு வர்ண பட்டு நூல்ல உள்ள தோரம்
அனந்த பத்மநாப சுவாமியிடம் வைத்து பூஜித்து அதை ஆண்கள் வலது மேல் கையில் கட்டிக்கொள்வார்கள்.
பெண்கள் தங்களது கழுத்தில் அந்த சரடை அணிந்து கொள்வார்கள். இவ்வாறு தொடர்ந்து 13 ஆண்டுகள் செய்து 14ஆம் ஆண்டு அன்னதானம் செய்யணும். பின்னர் ஆயுள் முழுவதும் அனுசரிக்கலாம். இதனால் ஸ்ரீமன் நாராயணனின் பேரருளால் அனைத்து நன்மைகளும் ஏற்படும்னு விரத சூடாமணி சொல்றது. இந்த நன்னாள்ல அந்த அனந்த விரதத்தை பற்றி அனந்தனே சொன்ன விரத மகிமையை நம்ம தெரிந்து கொள்ளலாம். பகவான் கண்ணனே பாண்டவர்களுக்கு சொன்னது. அதனால் பாண்டவர்கள் இந்த விரதத்தை அவர்களது வனவாசத்தில் இருந்தபோது கடைபிடித்து இழந்த அனைத்தையும் பெற்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த விரதத்தை கடைபிடித்தால் ஐஸ்வர்யங்களை கொடுக்க வல்லதாம். அனந்த விரதம் என்பது எல்லா பாபங்களையும் அகற்றி அனந்த சுகத்தை தரும். அனந்தமாக முடிவில்லாத ஏராளமான செல்வம், சந்ததி முதலிய பயனையும் கொடுக்கும். இந்த விரதத்து மூலமா என்னை பூஜை செய்து நன்மை பல பெற்ற ஒருத்தருடைய சரித்திரத்தை சொல்றேன் கேளுங்கோன்னு பகவான் சொல்றார். அதை தெரிந்து கொள்ளலாம். கிருத்த யுகத்துல வேத சாஸ்திரங்கள்ல கரை கண்டவர், வசிஷ்ட கோத்திரத்துல பிறந்தவர் சுமந்தன். அவர் தன்னுடைய மனைவி தீக்ஷா தேவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கார். அவர்களுக்கு சீலை அப்படின்ற ஒரு மகள் இருக்கா. அந்த சீலை பிறந்த கொஞ்ச நாள்லயே தீக்ஷா தேவி இறந்து போயிடுறா. மனைவி இல்லைன்னா நாம செய்யக்கூடிய தர்ம கர்ம அனுஷ்டானங்களுக்கு குறை வரும்ன்றதுனால சுமந்தன் கர்கசை அப்படின்றவளை மறுமணம் செய்து கொள்றார். கர்கசை கடினமான மனம் கொண்டவள். மூத்தாள் மகளான சீலையிடம் மறந்து போய் கூட அன்பு செலுத்தாதவள். ஆனால் சீலையோ பேருக்கு தகுந்த மாதிரி மிகுந்த சீலத்துடன் விளங்கினாள். சீலைக்கு திருமண பருவம் வந்தது. கவுண்டின்யர் என்பவருக்கு அவளை திருமணம் செய்து வைத்தார் அவருடைய தந்தை. கல்யாணம் முடிஞ்சோன்னு மாப்பிள்ளைக்கு தானம் கொடுக்கணுமே நினைச்சுண்டு கர்கசைட்ட போய் மாப்பிள்ளைக்கு என்ன கொடுக்கலான்னு கேக்குறார். அவளோ கோவப்பட்டுண்டு போய் ரூம்குள்ள போய் கதவை சாத்திண்டுறா. இங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல போங்கோ அப்படின்னு சொல்லி கதவை சாத்திண்டுறா. இவருக்கு வேற வழி தெரியல. தன் கிட்டக்க கொஞ்சோண்டு கோதுமை மாவு இருந்தது. அதை வந்து தன்னுடைய பொன் கிட்டக்க கொடுத்து இதை வழியில உபயோகப்படுத்திக்கோங்கோ அப்படின்னு சொல்லி பொண்ணு மாப்பிள்ளை கிட்டக்க கொடுத்து அனுப்பி வச்சிடுறார். சரி, அப்பா இருந்ததை கொடுத்துருக்கான்னு வச்சுட்டு அவ கிளம்பிடுறாங்க. இந்த கவுண்டினியரும் சீலையும் தங்களுடைய ஆசிரமத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா. போற போது அடுத்த நாள் சூரிய உதய காலம். வழி பயணத்தை நிறுத்திட்டு கவுண்டினியர் அங்க இருந்த ஒரு குளத்துல போய் சந்தியாவந்தனம் முதலான அனுஷ்டானங்களை செய்யறதுக்காக போறார். அங்க உள்ள பெண்கள்லாம் ஏதோ சிகப்பு நிற ஆடை அணிந்து பயபக்தியோட பெருமாளை பூஜை பண்ணிட்டு இருக்கா. அவள்கிட்ட போய் சீலை கேட்கிறா, நீங்கள்லாம் ஏதோ விரதம் செய்யறீங்களே, அதை பத்தி நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன், என்னன்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அந்த பெண்களும் இது அனந்த விரதம்னு பேரு, அதுக்குண்டான நியதி வழிமுறைகள்லாம் விரிவா எடுத்து சொல்றா. உடனே சீலைக்கும் ஆசை வருது. உடனே அங்கேயே நீராடி தன்னுடைய அப்பா கொடுத்த கோதுமை மாவை பயன்படுத்தி அங்கிருந்த பெண்களோட உதவியோட பக்ஷணம் செய்து நைவேத்தியம் பண்ணி தானும் நோன்பு சரடை கட்டிக்கிறா. முறைப்படி விரதத்தையும் முடிச்சுடுறா. மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு. கணவரோட ஆசிரமத்துக்கு போறா. அந்த அனந்த விரதம் சீலைக்கு அளவற்ற ஐஸ்வர்யங்களை கொடுத்தது. நவரத்னங்களும் தங்கமும் அவள்கிட்ட வந்து சேர்றது. அவளோட உடலை அலங்கரித்தன. வருஷா வருஷம் தவறாம சீலை இந்த அனந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறா. அனந்தமான பலன்களோட ஐஸ்வர்யத்தோட செல்வ செழிப்போட ஆனந்தமா வாழ்வை அனுபவிச்சுட்டு இருக்கா. இதுல இருந்தே நம்ம இந்த விரதத்தோட பலனை நம்ம தெரிந்துக்கலாம். அனந்த விரதம் இருந்தா செல்வ செழிப்பு உண்டாகும், பகவான் நமக்கு ஆனந்தமான வாழ்வை அளிப்பார்ன்றதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். கவுண்டின்யருக்கு இந்த செல்வம் வந்தோனே கொஞ்சம் அவருடைய சிந்தனையும் மாறுறது. ஒரு நாள் சீலை வந்து இந்த விரதம் இருந்து கையில நோன்பு கயிறு கட்டின்னு இருக்கிறத பாக்குறார். அவர் உடனே அந்த நோன்பு சரடையும் அவளையும் சேர்த்து அவமானப்படுத்துறார். இதை என்னத்துக்கு இது கட்டின்னு இருக்க அப்படின்னு சீலை பதறி போறா. சுவாமி, இது சாதாரண கயிறு இல்ல, இது அனந்த பத்மநாப சுவாமியையே நம்ம விரதம் இருந்து கையில தரிச்சுட்டு இருக்கோம். அந்த சுவாமியின் அனுகிரகத்தினாலதான் நம்ம இவ்வளோ செல்வ செழிப்போட இருக்கோம், அதுக்கு காரணமே அவர்தான் அப்படின்னு சொல்லி கவுண்டின்யர்ட்ட சொல்றா. ஆனா அவர் காது கொடுத்தே கேட்டுக்கல. ரொம்ப கோபத்தோட அந்த கையில கட்டின்னு இருந்த சரடை எடுத்து எரியிற தீயில எடுத்து போட்டுடுறார். அவ துடிச்சு போய் என்ன பண்றா, அந்த கயிறை எடுத்து அது அனந்தனோட வடிவமாச்சேன்னு சொல்லி அது எரிஞ்சா நம்மளுடைய குலமே நாசமாயிடும், வீடு எரிஞ்சு போயிடும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தீயில இருந்த சரடை எடுத்து அது எரியறதுக்குள்ள அதை பால்ல எடுத்து போட்டுடுறா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கவுண்டின்யரோட செல்வம் குறைய தொடங்கியது. அவர்கள்ட்ட இருந்த பசுக்கள்லாம் யாரோ திருடின்னு போயிடுறா.
வீடு தீக்கிரையாருது. உறவினர்களுக்குள்ள சண்டை, கெட்ட பெயர், அபவாதம், அவர்கள்ட்ட யாருமே பேசாத ஒரு நிலை, இப்படி ரொம்ப துயரக்கடல்ல மூழ்கினார் கௌண்டின்யர். மனைவியை அலட்சியப்படுத்தி மாதவனை அவமதித்ததுனால வந்த வினை இதுன்றத உணர்ந்தார். அனந்தா அனந்தா, நீ எங்கப்பா போன, என்னை கைவிட்டுடாத அப்படின்னு சொல்லி உணர்ந்து அவர் கத்திண்டே காட்டுக்குள்ள போறார். கண்ணுல பார்த்தவாள்கிட்டெல்லாம் அனந்தனை பார்த்தேளா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் போகிற வழியில பழங்கள் நிறைந்த ஒரு மாமரம் இருக்கு. மாமரமே, நீ அனந்தனை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இல்ல, நான் பார்க்கல அப்படின்னு பதில் வருது. கொஞ்ச தூரம் போனோன்னா ஒரு பசுமாடை பாக்குறார். ஏராளமா புல் இருக்கு அதை சுத்தி, ஆனா அது மேயவே இல்லை. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுண்டு இருக்கு. அந்த புல்ல தொடல, அது மேயவே இல்லை அந்த பசு. அதுட்ட நீ அனந்தனை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கௌண்டின்யர் கேட்கிறார். இல்லவே இல்லை அப்படின்னு பதில் சொல்லுது. அதே போல அடுத்தது ஒரு காளை மாடை பார்க்கிறார், அடுத்தது ஒரு யானையை பார்க்கிறார். இதே கேள்வியை கேட்கிறார், அதே பதில் வருது. கௌண்டின்யரோட மனம் சோர்வுற்றது, உடல் தளர்ந்தது, நாக்கு உலர்ந்தது. அனந்தா அனந்தா அனந்த பத்மநாபா அப்படின்னு சொல்லி கதர்றார். அப்போ அவர் முன்னால சாக்ஷாத் அனந்த பத்மநாப சுவாமி தரிசனம் தரார். பகவான்கிட்ட கதறி மன்னிப்பு கேட்கிறார். அவருக்கு ஐஸ்வர்யம், தர்ம புத்தி, வைகுண்ட பிராப்தி ஆகிய 3 வரங்களையும் தரார். சுவாமியை துதித்து வணங்கிய கௌண்டின்யர் தான் வழியில பார்த்த மாமரம், விலங்குகள் குறித்து கேட்கிறார். நீ பார்த்த மாமரம் போன பிறவியில ஒரு சிறந்த பிராமண வித்வான். மாணவர்கள் பலர் வேண்டி கேட்கிறா. ஆனா அவரோ கர்வம் பிடித்து தான் கற்ற கல்வியை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. அதனால அவர் மரமா ஆனார். அடுத்தது பசு. போன பிறவியில அது ஒரு நல்ல குலத்துல உதித்த பணக்காரன். யாருக்குமே ஒரு பிடி அன்னம் கூட தானம் செய்யல. அவனே இந்த பசுமாடாக பிறந்தான். இந்த பிறப்புல புல் இருக்கு, ஆனா அவனால மேய முடியல, அலைஞ்சுன்னு இருக்கான். போன பிறவியில செஞ்ச தவறுனால இந்த பிறவியில இருந்தும் அவனால அனுபவிக்க முடியல. அடுத்தது காளை. அது போன பிறவியில கர்வம் உள்ள ஒரு அரசனா இருந்தது. விளையாத களர் பூமிய தானம் செய்தது. அந்த பாபத்தினால இப்போது அவன் காளையாக தெரியறான். அடுத்தது யானை. அது ஒரு அந்தணனாக இருந்தது. தான் செய்த தர்மத்தை விலை பேசி விற்று பணம் பெற்றது. அதனால இப்படி யானையாக அவன் பிறந்திருக்கிறான்னு சுவாமி விவரிக்கிறார். விவரிச்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சுடுறார். கௌண்டின்யரோட மனமும் மாறியது. வீடு திரும்புறார். தன்னுடைய மனைவி ஷீலையோட சேர்ந்து இந்த அனந்த விரதத்தை தவறாமல் அனுஷ்டித்து இழந்த செல்வங்களையெல்லாம் பெற்று மங்கள வாழ்வு வாழ்ந்தார் அப்படின்னு பகவான் கண்ணன் சொல்லி முடிக்கிறார். இந்த நன்னாள்ல இந்த விரத மகிமையை கேட்டாலே அனைத்து நன்மைகளும் உண்டாகும் அப்படின்றது ஐதீகம். அடுத்தது மங்களம் தரக்கூடிய ஸ்ரீ அனந்த பத்மநாப மங்கள ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ அனந்த பத்மநாப மங்கள ஸ்தோத்திரம். ஸ்ரீயः காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீசேஷசயனே அனந்த பத்மநாபாய மங்களம். ஸ்யானந்தூரபுரி பாக்யபவ்யரூபாய விஷ்ணவே ஆனந்த சிந்தவே அனந்த பத்மநாபாய மங்களம். ஹேமகூட்டவிமானாந்தப்ராஜமானாய ஹாரிணே ஹரிலக்ஷ்மி சமேதாய பத்மநாபாய மங்களம். ஸ்ரீவைகுண்டவிரக்தாய சங்கதீர்த்தாம்புதே தட்டே ரமயா ரமமானாய பத்மநாபாய மங்களம். அசேஷசிதசித்வஸ்து சேஷினே சேஷசாயினே அசேஷதாயினே அனந்தபத்மநாபாய மங்களம். யத்பதம் பரமம் சேவ்யம் சதா பஷ்யந்தி சூரயः சேனாபதி முகாஸ்தஸ்மை பத்மநாபாய மங்களம். சதுர்முகேஸ்வர முகைः புத்திரபௌத்ராதிசாலினே சமஸ்தபரிவாராய பத்மநாபாய மங்களம். திவாகர யதீஷான யோகி ஹிருத்பத்மபாணவே பரஸ்மை பிரம்மணே அனந்தபத்மநாபாய மங்களம். பராங்குஷ பிரபந்தோக்தி பிரதிதாய பரமாத்மனே பூர்ணாய மகதே அனந்தபத்மநாபாய மங்களம். வஞ்சிபூபசிரோரத்னரஷ்மினி ராஜிதாங்க்ரயே வாச்சிதாகிலதாயாஸ்து பத்மநாபாய மங்களம். சர்வாவயவ சௌந்தர்ய சௌவர்ண சுஷமாஜுஷே சதா சம்மோகனாயாஸ்து பத்மநாபாய மங்களம். யோகேஸ்வராய கிருஷ்ணாய நரசிம்ஹாய யோகினே யோகமுத்ராபிராமாய பத்மநாபாய மங்களம். அனந்தபுரநாதாய நிரந்தரதயாமுச்சே அனந்தபத்மநாபாய நித்யஸ்ரீ நித்யமங்களம். இதி ஸ்ரீ அனந்தபத்மநாபமங்களஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹி ஓம்.